திருப்பதி பிரம்மோற்சவ நாளில் ஏழுமலையானை எத்தனை பேர் தரிசித்துள்ளனர்? உண்டியலில் வந்துள்ள வருமானம் என்ன தெரியுமா? திருப்பதியில் ஏழுமலையானை தரிசனம் செய்ய சர்வ தரிசனத்தில் 18 மணி நேரமானதாக திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் அனைத்து அறைகளும் பக்தர்கள் கூட்டத்தால் நிரம்பின. அதையும் தாண்டி ஆழ்வார் டேங்க் கெஸ்ட் ஹவுஸ் வரை வரிசை நின்றிருக்கிறது. திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்ய தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வழிபடுகிறார்கள். அதேபோல் பண்டிகை காலங்களில் லட்சக்கணக்கானோர் வருகை தருகிறார்கள். தற்பொழுது புரட்டாதி மாதம் நடைபெற்று வருவதால் ஏழுமலையானை தரிசிக்கிறார்கள். மேலும் நேற்று முதல் பிரம்மோற்சவம் தொடங்கியது. இது 9 நாட்களுக்கு, அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்நிலையில் திருப்பதி பெருமாளை தரிசிக்க 3 மாதங்களுக்கு முன்பு ரூபாய் 300 டிக்கெட்டை புக் செய்வது முக்கியம். இதுதான் தற்பொழுதைய நடைமுறை. ஜனவரி மாதம் திருப்பதிக்கு செல்ல திட்டமிட்டிருந்ததால் அக்டோபர் 24ஆம் தேதி அதற்கான புக்கிங்கும் தொடங்கும். அப்போது புக் செய்து கொள்ளலாம். அதேபோல் தோமாலா சேவை, அர்ஜுத சேவை மற்றும் கல்யாண உற்சவம் உள்ளிட்ட சேவைகளுக்கு புக்கிங் 3 மாதங்களுக்கு முன்பே நடைபெறுகிறது. இந்த ரூபாய் 300 சிறப்பு தரிசன டிக்கெட்டை பெற முடியாவிட்டால் தர்ம தரிசனம், திவ்ய தரிசனம் ஆகிய வழிமுறைகளிலும் பெருமாளை தரிசிக்கலாம். இலவச தரிசனத்திற்கு கூண்டிற்கு அடைய விருப்பமில்லாவிட்டால் கூட்டத்தை பொறுத்து குறிப்பிட்ட நேரத்தை டேகில் அச்சிட்டு தேவஸ்தானம் சார்பில் கொடுக்கிறார்கள். அதை பெற்றுக்கொண்டு அதில் குறிப்பிட்ட நேரத்தில் வரிசையில் போய் நின்றால் சுவாமியை தரிசிக்கலாம். அதேபோல் திவ்ய தரிசனம் என்றாலே அலிபிரி, ஸ்ரீவாரி மெட்டு ஆகிய நடைபாதைகளில் திருமலைக்கு செல்வது. இந்த புரட்டாதி மாதம் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியை எத்தனை பேர் பெருமாளை தரிசித்தனர் என்பதை பார்க்கலாம். நேற்று ஒரே நாளில் 54,866 பேர் பெருமாளை தரிசனம் செய்தனர். 28,657 பேர் முடிக்காணிக்கையும் செலுத்தியுள்ளனர். நேற்று ஒரே நாளில் உண்டிகை காணிக்கை ரூபாய் 2.60 கோடி கிடைத்துள்ளது. அதேபோல் டைம் ஸ்லாட் மூலம் சர்வ தரிசன டிக்கெட் வாங்காமல் கூண்டில் அடைக்கப்பட்டு சுவாமி தரிசனம் செய்ய 18 மணி நேரம் ஆனது. ஆழ்வார் பயணியர் தங்கும் விடுதி வரை வரிசை நின்றிருந்தது. இந்த தகவலை திருப்பதி தேவஸ்தானம் வெளியிட்டிருந்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.